சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டை, கிராம்பு, லவங்கம் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். பட் நான் எதுவுமே சேர்க்கல இன்றைக்கி. இப்போது 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி அதையும் இது கூடயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கிக்கோங்க. எப்போதுமே வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கணும் நல்லா அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 2 தக்காளியை வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை மட்டும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 2 spoon அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். வேறு எந்த பவுடருமே நான் அதில் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சீரகத்தூள், அந்த மாதிரி மல்லித்தூள் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தூள் எல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அது எல்லாமே வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கியாச்சு. இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மாதிரி வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கொஞ்சமாக நான் வந்து கொத்தமல்லி தழை தூவியிருக்கேன். தூவிட்டு ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடியும் வந்து நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 1 பை 1 இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றின வேகத்துக்கே நீங்கள் வந்து திருப்பினீங்க அப்படின்னா அது எல்லா குழம்பு கூட மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு 3 மினிட்ஸாவது அது நல்லா வந்து பாயில் ஆகணும். ஸோ அது நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் டேர்ன் பண்ணி வேணாலும் போடலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுறலாம். ஸோ இப்போ பாருங்கள் முட்டை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய குழம்பு தயாராகிடுச்சு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா கொஞ்சம் வந்து இந்த கிரேவி திக்காகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கூட இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு தயாராகிடுச்சு. இதை சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.